தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஏலக்காய் ஊற வைத்த நீரை எடுத்துக்கொள்வதால் அஜீரணம் போன்ற செரிமான பிரச்சனைகள் முதல் பலவிதமான ஆரோக்கிய பிரச்சனைகள் தீருவதோடு உடலில் ஏராளமான ஆரோக்கிய மாற்றங்கள் நடக்கும். காலை வெறும் வயிற்றில் ஊற வைத்த ஏலக்காய் நீரை குடிப்பதால் உடலில் என்னென்ன ஆரோக்கிய மாற்றங்கள் நடக்கும் என்று விரிவாக பார்க்கலாம். ஆயுர்வேத மூலிகை மற்றும் மசாலா பொருளான ஏலக்காயை பலரும் உணவுகள் பானங்களில் சேர்த்து எடுத்துக்கொண்டிருப்போம். அதேபோல் கருப்பு ஏலக்காயின் தனித்துவமான மற்றும் ஸ்ட்ராங்கான சுவையினால் பலரும் இதனை உணவுகளில் சேர்த்துக் கொள்வர். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின்கள் மற்றும் தாது உப்புகள் உடலுக்கு பல நன்மைகளை செய்யும். அதிலும் கருப்பு ஏலக்காயை இரவெல்லாம் தண்ணீரில் ஊற வைத்துவிட்டு காலை எழுந்ததும் வெறும் வயிற்றில் அதன் நீரை அருந்துவது மிக நல்லது. கருப்பு ஏலக்காய் ஊற வைத்த நீரில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. இதனை தினமும் காலை வெறும் வயிற்றில் அருந்துவதன் மூலம் நாள்பட்ட நோய்களை சமாளிக்கவும் இதய நோய் மற்றும் புற்றுநோய் போன்ற நோய்களின் அபாயத்தையும் குறைக்கலாம் என நம்பப்படுகிறது. ஊற வைத்த கருப்பு ஏலக்காய் நீரை அருந்துவதன் நன்மைகள் குறித்து தெரிந்து கொள்வோம். காலையில் வெறும் வயிற்றில் ஊற வைத்த ஏலக்காய் நீரை குடிப்பதால் செரிமானத்துக்கு உதவும் என்சைம்களை தூண்டும் வேலையை செய்யும். செரிமான ஆற்றலை ஊக்குவித்து அஜீரண கோளாறு, மலச்சிக்கல், வயிற்றில் ஏற்படும் இன்ஃபிளமேஷன் ஆகியவற்றை குறைத்து வீக்கம் போன்ற செரிமான பிரச்சனைகளை சரி செய்யும். உடலில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்கி உடலை டீடாக்ஸ் செய்து கொள்ள நினைப்போருக்கு உகந்த பானங்களில் ஒன்று இந்த கருப்பு ஏலக்காய் நீர். கருப்பு ஏலக்காயில் உள்ள டயூரிக் பண்புகள் உடலில் உள்ள நச்சுக்கள் மற்றும் அதிகப்படியான திரவங்களை வெளியேற்ற உதவும். உங்களுக்கு வாய் துர்நாற்றம் அடிக்கும் பிரச்சனை இருந்தால் அதனை சரி செய்ய கருப்பு ஏலக்காய் நீர் உங்களுக்கு உதவும். கருப்பு ஏலக்காயில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் வாய் துர்நாற்றத்தை எதிர்த்து போராடவும் வாய் சுகாதாரத்தை மேம்படுத்தவும் உதவும். காலையில் எழுந்தவுடன் கருப்பு ஏலக்காய் ஊற வைத்த நீரை அருந்துவதன் மூலம் உங்கள் உடலின் வளர்சிதை மாற்ற விகிதம் அதிகரிக்க செய்யலாம். கருப்பு ஏலக்காய் நீர் அருந்துவது உடலின் கலோரிகளை எரிக்கவும் உடல் எடை மேலாண்மைக்கும் உதவும். உடல் எடையை குறைக்க விரும்புவோருக்கு கருப்பு ஏலக்காய் நீர் அருந்துவதற்கு சிறந்த வழியாகும். கருப்பு ஏலக்காயில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் அதிக அளவில் உள்ளன. இதை இரவில் ஊற வைத்து அதிகாலையில் குடித்து வரும்போது ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அழற்சி போன்ற சுவாச கோளாறுகளை தடுக்க முடியும். அதனோடு தினமும் காலையில் ஊற வைத்த கருப்பு ஏலக்காய் நீரை அருந்துவதன் மூலம் தொண்டை அரிப்பு மற்றும் வறட்சியிலிருந்து உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் இருந்தால் அதை சரி செய்ய கருப்பு ஏலக்காய் ஊற வைத்த நீரை அருந்தலாம். கருப்பு ஏலக்காய் ரத்த அழுத்த அளவுகளை கட்டுக்குள் வைத்திருப்பதில் முக்கிய பங்கு வகிப்பதாக ஆய்வு முடிவுகள் கூறுகின்றன. மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகளை அமைதிப்படுத்த ஊற வைத்த கருப்பு ஏலக்காய் நீர் உதவும். அதோடு மாதவிடாய் சமயத்தில் உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்கும் கருப்பு ஏலக்காய் நீர் உதவும். சரும பிரச்சனைகளால் போராடுவோருக்கு ஒரு சிறந்த பானம் என்றால் அது கருப்பு ஏலக்காய் நீர். இந்த பானத்தை தினமும் காலையில் குடித்து வர சரும பிரச்சனைகள் தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.